எஸ்கே நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே ஆத்தா கோவில் கொண்டு வாழ்பவளா மகமாயி.
சரி தாயே ஓடோடி வாமா, ஓடோடி வாமா என்ன பெத்தவள
வடசேரிப்பட்டி எல்லையிலே எல்லையிலே ஆத்தா குடிகொண்டு வாழ்பவளா பிடாரியம்மா.
ஆத்தா. ம்
தயவு செய்து வழிவெட்டு மட்டும் காளி வருவதற்கு வழிவெட்டு மட்டும் நிற்குமாறு அன்போடு அன்போடு கேட்டுக்கொண்டு, யாருக்கெல்லாம் சாமி வருதோ சஞ்சலம் இல்லாம மல மலன்னு வரணும் என்பதை அன்போடு அன்போடு சொல்லிக்கொண்டு, வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே ஆத்தா துள்ளி பிறந்தவளா பிறந்தவளா
தாயே தாயே
மஞ்ச முகத்தழகி முகத்தழகி ஆத்தா மருளாட வேணும் அம்மா வேணும் அம்மா.
ஆத்தா வேணுமம்மா வேணுமம்மா.
மலமலன்னு வரணும், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி ஓடோடி வரணும் என்பதை அன்போடு அன்போடு சொல்லிக்கொண்டு, சாமி வந்து ஆடுவோர் உசார் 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 என்பதை என்போடு சொல்லி, நாத்தமலை எல்லையிலே நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே ஆத்தா ஆடி வர வேணும் அம்மா மகமாயி.
நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே ஆத்தா ஆடி வர வேணுமம்மா மகமாயி.
ஏய் வடசேரிப்பட்டி எல்லையிலே வடசேரிப்பட்டி எல்லையிலே எல்லையிலே ஆத்தா குடிகொண்டு வாழ்பவனா பிடாரி அம்மா அம்மா அம்மா
வடசேரிப்பட்டி எல்லையிலே எல்லையிலே ஆத்தா குடிகொண்ட வாழ்பவனா மாரியம்மா.
ஆத்தா
தாயே
மல மலன்னு வரணும், சாமி வந்து ஆடுவோர் உசார் உசார் என்பதை என்பதை சொல்லி, ஏய் திருவப்புரம் மந்தையிலே திருவப்புரம் மந்தையிலே மந்தையிலே ஆத்தா ஆடி வர வேணும் அம்மா மகமாயி அம்மா.
ஓடி வாமா. திருவப்பூர் மந்தையிலே மந்தையிலே ஆத்தா ஆடி வர வேணுமம்மா மகமாயி.
அந்த கொன்னையூர் எல்ல விட்டு கொன்னையூர் எல்ல விட்டு கொன்னையூர் எல்ல விட்டு எல்ல விட்டு ஆத்தா வடசேரிப்பட்டி வந்திடம்மா வந்திடம்மா அம்மா.
கொன்னையூர் எல்லை விட்டு எல்லை விட்டு ஆத்தா வடசேரிப்பட்டி வந்திடம்மா வந்திடம்மா.
தாயே
தாயே
தாயே அல்லக்கட்டுமா தாயே அல்லக்கட்டுமா அல்லக்கட்டுமா தாயே அல்லக்கட்டுமா அக்காதங்க ஏழு பேரை அலைக்கட்டுமா.
அள்ளை கட்டுமா தாயே அள்ளை கட்டுமா அக்காதங்க ஏழு பேரை அள்ளை கட்டுமா.
ஏய் அல்லக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அக்காதங்க ஏழு பேரை அலைக்கட்டுமா. ஓடியா
அள்ளை கட்டுமா தாயே அள்ளை கட்டுமா அக்காதங்க ஏழு பேரை அள்ளை கட்டுமா.
உன்னவத பிறந்தவள அலைக்கட்டுமா, உன்னவத பிறந்தவள அலைக்கட்டுமா, எங்க நார்த்தாமலை மாரியத்தான் அலைக்கட்டுமா.
உன்னவதா பிறந்தவள அல்ல கட்டுமா, எங்க நார்த்தாமலை மாரியத்தான் அல்ல கட்டுமா.
ரெண்டாவத பிறந்தவள அலைக்கட்டுமா, ரெண்டாவத பிறந்தவள அலைக்கட்டுமா, திருவப்பூர் மாரியத்தான் அலைக்கட்டுமா.
ரெண்டாவதா பிறந்தவள அல்ல கட்டுமா, அந்த திருவப்பூர் மாரியத்தான் அல்ல கட்டுமா.
மூணாவத பிறந்தவள அலைக்கட்டுமா, மூணாவத பிறந்தவள அலைக்கட்டுமா, அந்த கொன்னையூர் மாரியத்தான் அலைக்கட்டுமா. தாயே
மூணாவதா பிறந்தவள அல்ல கட்டுமா, அந்த கொன்னையூர் மாரியத்தான் அல்ல கட்டுமா.
அதுக்கு அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, கதங்க ஏழு பேரை அலைக்கட்டுமா.
தாயே
அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா, அக்காதங்க ஏழு பேரை அல்ல கட்டுமா.
தாயே ஆத்தா
நாலாவத பிறந்தவன அலைக்கட்டுமா, நாலாவத பிறந்தவன அலைக்கட்டுமா, எங்க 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 இளஞ்ச ஒரு மாரியத்தான் அலைக்கட்டுமா.
நாலாவதா பிறந்தவள அல்ல கட்டுமா, எங்க இளஞ்ச ஊரு மாரியத்தான் அல்ல கட்டுமா.
ஏய் அஞ்சாவத பிறந்தவன அலைக்கட்டுமா, அஞ்சாவத பிறந்தவன அலைக்கட்டுமா, எங்க அரியூரு மாரியத்தான் அலைக்கட்டுமா.
அஞ்சாவதா பிறந்தவள அல்ல கட்டுமா, எங்க அரியூரு மாரியத்தான் அல்ல கட்டுமா.
அதுக்கு அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு பேரை அலைக்கட்டும். ஓடியாத்தா
அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேரு அல்ல கட்டுமா.
சாமி வந்து சாமி வந்து ஆடுவோர் உஷார் உஷார் சொல்லிக்கொண்டு தாயே ஓடியாத்தா ஆத்தா. ஆறாவத பிறந்தவன அலைக்கட்டுமா, ஆறாவத பிறந்தவன அலைக்கட்டுமா, எங்க வயிற்று கோயில் மாரியத்தான் அலைக்கட்டுமா.
ஆறாவதா பிறந்தவள அல்ல கட்டுமா, எங்க வயிற்று கோயில் மாரியத்தான் அல்ல கட்டுமா.
தாயே ஏழாவத பிறந்தவன அலைக்கட்டுமா, ஏழாவத பிறந்தவன அலைக்கட்டுமா, எங்க சமயபுரம் மாரியத்தான் அலைக்கட்டுமா.
ஏழாவதா பிறந்தவள அல்ல கட்டுமா, எங்க சமயபுரம் மாரியத்தான் அல்ல கட்டுமா.
அதுக்கு அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு பேரை அலைக்கட்டுமா.
அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேரை அல்ல கட்டுமா.
தாயே
ஆத்தா.
கைதட்டி.